எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் அவங்க எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க. நீங்கள் ஏதாவது கேட்டீங்கன்னா பதில் சொல்கிறேன். முதல்ல வந்து டைரக்டர் புஷ்கர் காயத்ரிக்கு அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு அவங்க ஆஃபீஸில் போனோன்னா நான் மிரண்டேன். என்னென்னா, இது வரைக்கும் என் லைஃப்லேயே நான் இது வரைக்கும் நான் ரொம்ப வருஷமாக சினிமாவில் இருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்கள் ஆஃபீஸில் போய் இன்னைக்கு நீங்கள் பார்க்குற படத்தை எவ்ரி ஈச் ஃப்ரேம் ஒரு ஃபோட்டோ ஒட்டி இவர் பேர் இது, அவர் ஃபோட்டோ ஒட்டி இவர் பேர் இது, இவ்வளோ டீட்டெயிலாக அவன் என்ன காஸ்டியூம் போடணும், அவன் எந்த சீக்வன்ஸில் நிற்கணும்னு படம் வரைஞ்சி பாகங்களை குறின்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி ஃபுல் படத்தையும் வரைஞ்சி போர்டு சுற்றி அந்த ரூமுக்குள்ள கொஞ்ச நேரம் நான் உட்காந்துருந்தேன், யாருமே இல்லாத பார்த்துட்டு மிரண்டு போனேன். அவ்வளோ பெரிய ஒர்க் வந்து உண்மையிலே வந்து மிக எக்ஸலண்டான பெரிய மிகப்பெரிய வேலை. இந்த வேலையை இவ்வளோ வருஷமா என்னப்பா அடுத்த படம் எடுக்காம சும்மா இருக்கீங்களே நீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு நீங்க நினைச்சேன். ஆனா எடுக்கவே முடியாதுப்பா, ஒரு 3 வருஷம் ஆனாதான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். அவ்வளோ எக்ஸலண்டான ஒர்க்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நான் வந்து தம்பி வந்து இவரை நான் இந்த சூழலில் தான் மீட் பண்ணேன். ரொம்ப நைஸ் ஹீரோ, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச என்னுடைய அன்பு தம்பி. ரொம்ப அழகா எனக்கு வந்து கோபம் சில பேர் வந்து என்ன அவர் அவ்வளோ டைலாக் பேசுறாரு அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் என்ன சொன்னா நான் பேசுனேன், நீங்க தான் பேசினாதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்னுடைய டேரக்டர் ரெண்டு பேரும் எக்ஸலண்ட், ரெண்டு பேருமே வந்து அவங்கவுங்க போர்ஷன் அழகாக ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் thanks சொல்றது நம்ம என்னுடைய இன்னொரு ஹீரோங்க இந்த படத்துக்கு. கிளைமாக்ஸ்லேருந்து இந்த பாட்டுலேருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அது எல்லாமே எனக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும். நான் ஒரு சின்னதாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், அது வந்து மறுபடியும் மறுபடியும் இதுதான் thanks சொல்லணும். இவ்வளோ வருஷம் கழிச்சு எனக்கு இப்படி ஒரு பெரிய கேரக்டர் எழுதும் போது கிடைக்காது. இது வந்து தெய்வாதீனம். எனக்கு வந்து இது கிடைச்சது வந்து இறைவன் அருள். இறைவன் அருள் இருந்ததுனால தான் இந்த கேரக்டரை என்னால் பண்ண முடிஞ்சது. பருத்திவீரனுக்கு அப்புறம் எனக்கு ஒரு லாங் பேக் எல்லாரும் நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா நடிச்சிருக்கீங்க, நல்ல போர்ஷனாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நல்லபடியாக எழுதுங்க, நல்லபடியாக இதை அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு வரணும். Thank you, thank you. சொன்னாங்க.
ஆமா. ஸோ இப்போ வந்து
நான் இந்த போர்ஷன் அந்த ஹீரோயின் போர்ஷன்லாம் சொல்லவே இல்லை. என்னோட போர்ஷன் மட்டும் தான் சொன்னாங்க. எனக்கு வந்து அவங்க இந்த ஹீரோ ஹீரோயின் போர்ஷன் எனக்கு சொல்லலை, நான் படமா பார்த்து தான் ஒன்னே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இவங்க 2 பேரும் செஞ்ச வேலைக்கு, இவங்க பிரம்மாவும் சர்ஜுனும் 4 பேர்லாம் சேர்ந்து செஞ்ச வேலையை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து இவங்க தமிழ் படம்லாம் எடுக்க லாய்க்கு இல்லை, இங்கிலீஷ் படம் தான் எடுக்கணும்.
சார் தமிழ்ல நெக்ஸ்ட் முதல்ல முடிக்கல.
ஹாலிவுட்ல தான் போகணும். ஹாலிவுட் தான். ஏன்னா இவ்வளோ ப்ரீ பிளான்டா இந்த 2.5 வருஷம் கழிச்சு இப்போ பார்க்குற படத்தை 2.5 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு படமா காமிச்சாங்க. அவங்க ரூமுக்குள்ளேயே காமிச்சாங்க, ரூமுக்குள்ளேயே எல்லாமே இருந்தது. அது இன்னும் என்னால் மறக்கவே முடியல. இன்னும் எத்தனை நாள் வேணாலும் திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருப்பேன். கேளுங்கம்மா இந்த அம்மா.